வணக்கம். என்ன மெசேஜ் இன்னைக்கு வர போகுதுன்னு தெரியல. உங்களை சுற்றி என்ன நடக்குது, லைஃப்பில் என்ன நடக்குது, என்ன மெசேஜ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். சரியா? ஜஸ்டிஸ், ஜஸ்டிஸ். ஓகே, ஜஸ்டிஸ் நடந்துட்டுருக்கிற மாதிரி இருக்குது. இது ஒரு புது விஷயத்துக்கான ஜஸ்டிஸ். ரிலேஷன்ஷிப், லவ் விஷயத்தில் ஜஸ்டிஸ் நடந்துட்டு நான் தேவைப்படுறதா இருக்கலாம் சில பேருக்கு. ஜஸ்டிஸ்ன்ற மாதிரி ஒரு விஷயம் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில், லவ் விஷயம், ரிலேஷன்ஷிப். ஆப்போசிட் ஆப்போசிட் ஏதோ ஒரு இல்யூஷனாக இருக்கலாம், அட்ராக்ஷன் இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் ஏதோ ஒரு விஷயம், ஜஸ்டிஸ் என்னன்றது நம்ம பார்க்கலாம். என்ன மாதிரியான மெசேஜஸ் வருதுன்னு சொல்லி. தன்னோட விரல்லே சம்டைம்ஸ் நம்ம வந்துட்டு நம்ம கண்ணை குத்திப்போம், சம்டைம்ஸ் நம்மளே நம்ம வந்து கா காயப்படுத்திப்போம். எதனா ஒரு விஷயம் அறியாமல் இல்லை சில விஷயங்கள், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் எனக்கு இங்கே தெரியுது. அது என்ன விஷயத்துக்கு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும்ன்றது உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லைனா கிடையாது. புதுசாக வந்தவங்களுக்காக சொல்கிறேன். என்னோடய ரீடிங்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட் ரீடிங்ஸ் தான் இங்கே. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது.
பாருங்கள், உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா ரீடிங் எடுத்துக்கலாம். சரியா? கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லிட்டு. உங்களுக்கான மெசேஜ் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைனா இல்லை எல்லாருக்கும் ஜென்ரலாக சொல்கிறேன். சில நேரத்தில் ரெசனேட் ஆகலாம், சில நேரத்தில் இருக்காது. ஒன்று ரெண்டு மெசேஜ் இருக்கலாம், வேறு யாருக்குன்னா மெசேஜ் இருக்கலாம் அது. அதனால் ஜஸ்ட் நார்மலாக பாருங்கள். உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம். லைக் நான் சொன்ன மாதிரி சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம் யாருக்காவது. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு பர்சன் கிட்டேருந்து நீங்கள் ஹர்ட் ஆகுற மாதிரி, இல்லை நீங்கள் வளர்த்த பர்சன் மூலியமாக உங்களுக்கு ஏதோ இன்ஜஸ்டிஸ் நடந்திருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு விஷயம். ட்ரிபிள் செவன் டபுள் செவன் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். Triple seven double seven significant. உங்களுக்கு தெரிகிற விஷயங்கள் எப்படின்னா, லைஃப்பில் நீங்கள் அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும், சம்டைம்ஸ் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும், ஏதோ சில விஷயங்கள் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கும் போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த டெலிவிஷன்லாம் பார்த்தீங்கன்னா மூ படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நடுவில் கோடு கோடாக கோடு கோடாக இருக்கும். ஆனால் ஆர்வமாக உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அது படமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் அந்த டிவியில் உட்காந்துட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மேபி இரிட்டேட் பண்ணுற மாதிரி, இல்லை உங்களை வந்துட்டு பிளாக் பண்ணுறது மாதிரி. ஆனால் சில விஷயங்கள் உங்களுக்கு வந்துட்டு நல்ல விஷயங்களும் காட்டுற மாதிரி இருக்குது. இப்படி தான் இருக்குது விஷயங்கள், ஓகே எல்லாமே ஓகேவாக இருக்குது ஃபைன்ற மாதிரி. ஆனால் நடுவில் வந்துட்டு ஏதோ உங்களுக்கு தெரியாமல் சில விஷயங்கள் பிளாக் பண்ணுற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறதா இருக்கலாம். உங்கள் எனர்ஜி வைஸில் நீங்கள் ஃபீல் பண்ணுறதா இருக்கலாம். இல்லை நீங்கள் உங்களையே பிளாக் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தினால அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறதா இருக்கலாம். ரெண்டு விதம் விதமான ஒரு விஷயங்களை வந்துட்டு காட்டுற மாதிரி இருக்குது. ஆனால் அது உங்களுக்கு வந்துட்டு சாதகமாக அமையக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அது உங்களுக்கு சாதகமாக அமையிற மாதிரி இருக்குது. சேட்டன் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். சேட்டன் மேபி ஆப்போசிட் பர்சன் அவங்களுக்கு சேட்டன் ஏதோ ஏதோ விதத்தில் அவங்களுக்கு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கிறதா இருக்கலாம். லைக் நான் சொன்ன மாதிரி அது உங்களுக்கு தான் சாதகமாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் நீங்கள் அந்த ஒரு விஷயத்துல இருந்து நீங்கள் வெளியில் வரதான் போகிறீங்க. அது மனக்குழப்பமாக இருக்கட்டும், உங்கள் மைண்டில் என்ன மாதிரியான ஒரு யோசிக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு ப்ளாக் பண்ணுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதுலேருந்து வெளியில் வர வர்றதுன்றது கன்ஃபார்ம். ஏதாவது ஒரு உங்கள் சைடில் உங்களுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும்னு நினை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த சேஞ்ச் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக. Ace of Pentacles, success, triumph, success, Ace of Pentacles. கண்டிப்பாக ஒரு இது அந்த விஷயத்துல இருந்து உங்களுக்கு கண்டிப்பாக இப்போதைக்கு நீங்கள் வந்துட்டு பிளாக் ஆன மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கீங்க. மேபி சில பேருக்கு வந்துட்டு உங்கள் மைண்ட் இல்லை உங்களை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களை கட்டுப்பாட்டில் வைக்கிற மாதிரி ஏதோ சில விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். Libra significant. Final ஒரு மெசேஜ் பார்த்துலாம். ஷார்ட் மெசேஜ் தான், டைம் இல்லை எனக்கு. சரி, ஒரு ரெண்டு நாள் ஆச்சு என்ன ரீடிங் அப்லோட் பண்ணுறேன். லீப்ரா கண்டிப்பாக சிக்னிஃபிகண்ட். ஏன்னா ஸ்டார்டிங்கில் ஜஸ்டிஸ், ஆனால் கண்டிப்பாக அது மறைஞ்சிருக்கு. அந்த விஷயங்கள் மறைஞ்ச மாதிரியும் காட்டுறாங்க. ஆனால் கண்டிப்பாக அதில் வெளில அந்த விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சு வெளில வர்றதுன்றது கன்ஃபார்ம்ன்ற மாதிரி தான் இருக்கும். ஓகே, எனர்ஜி பிளாக்காக கூட இருக்கலாம் சம்டைம்ஸ். க்ரௌன் சக்ரா பிளாக். எந்த விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்கிறீங்களோ அந்த விஷயத்தில் உங்களை பிளாக் பண்ணுற மாதிரி இருக்கு. ஆனால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு வெளியில் வர மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக double seven triple seven significant.
Fire fire element, water element, இந்த மாதிரி ஒரு நாலு டைப்பான எலமெண்ட்ஸ் அதை வச்சுட்டு ஏதோ சம் ஒரு ஒரு பவுண்ட்ரிஸ் மாதிரி க்ரியேட் பண்ணி சர்க்கிள் மாதிரி அதுக்குள்ளேயே நீங்கள் இருக்கணுன்ற மாதிரி ஏதோ ஒரு ஒர்க் நடந்த மாதிரி இருக்குது. இது சில பேருக்கு தான் இருக்கும், எல்லாருக்கும் கிடையாது. இன்கேஸ் நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் ஆகியிருந்தால் இது உங்களுக்கான மெசேஜ். ஆனால் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் கண்டிப்பாக வெளில வரீங்க. உங்களை ரொம்ப நாள் அதில் ஸ்டாப் பண்ண முடியாது. ஓகே, ஒரு ஷார்ட் மெசேஜ் தான். ரீடிங் ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லை. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரெசனேட் ஆகியிருந்தால் ஏதாவது ஒரு விதத்தில் லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Take care, God bless.